அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் சூப்பரான அப்டேட்டு ரொம்ப நாள் கழித்து சரி நான் உங்ககிட்டேருந்து வந்திருக்கேங்க. நியூ இயர் அதுமா வந்து இந்த இயருக்கான ஒரு அழகான அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நிறைய ஒரு பத்து பதினஞ்சு ஃபோட்டோஸ் கிட்ட அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது, பயங்கர ஸ்பெஷலாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு அவங்க அப்டேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து ரீச் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த ஃபோட்டோஸ் பார்த்ததுக்கப்புறமா வந்து தோணுச்சு. சூப்பரான அப்டேட்டு இல்லை நம்மளோட சரி அவங்ககிட்டேருந்து துபாய் போயிட்டு பயங்கரமாக வந்து கலக்கிட்டு வந்தாங்க. இதே ஒன் இயர் ஆச்சுன்னு தான் நினைக்கிறேன். அந்த டைமில் தான் போயிருந்தாங்க. போயிட்டு நிறைய அப்டேட்டு நமக்காக வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த ஃபோட்டோஸ் வந்து இந்த வருஷத்துக்கான ஒரு சூப்பரான ஒரு மெமரிஸாக வந்து இருக்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு ஃபோட்டோ. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பருங்க, அவ்வளோ அவ்வளோ அழகு அப்படின்னு தான் நான் சொல்லணும். நம்ம சுவாமி சரி சரின்னு அதுக்கப்புறமா வந்து நம்ம டைரக்டர் முக்கியமாக அவரை பற்றி பேசணும். எல்லாருமே வந்து இந்த ப்ராஜெக்டில் சூப்பராக வந்து ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அது இந்த வருஷத்துக்கான ஒரு ஃபோட்டோவாக வந்து நிறைய ஃபோட்டோஸ் வந்து ரிலீஸ் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க பார்த்து.